மக்கள் நம்பிக்கை இழந்துடக்கூடாது, மக்கள் நம்பிக்கை இழந்துடக்கூடாது, போராடுற உரிமையும் நான் தான் கொடுக்கணும் உனக்குன்றாங்க.
ம். கரெக்ட். கரெக்ட்.
கார்பரேட் இதுல பெரிய கம்பெனிகள்ல அதுக்கு எதிராக வந்து போராடுறதுக்கும் அதுக்கு சண்டை செய்யறதுக்குமே சில பேர்களை காசு கொடுத்து வச்சிருப்பாங்க.
ம். உண்ம.
நீங்க இது நான் ஸ்டெர்லைட் விஷயத்துல நான் பாத்துக்கிட்டது. இது போராடினா வந்து உண்மையிலேயே மக்களுக்காக வந்து போராட இது பண்ணும்போது வந்து அவங்க வந்து ஏதோ இந்த ஏரியா ரைட்ஸ், இந்த இந்த டாஸ்மார்க் நான் தான் பார் வைக்கணும்னு கான்ட்ராக்ட் வாங்கின மாதிரி ஒருத்தன் வந்து சொல்றான், நாங்க தானே போராடணும்ன்றான்.
ம். இந்த படம் நான் தான் பண்ணுவேன்றாரு. கரெக்ட். சீமான் சொல்லுவார் தானே.
ஏன் நாங்க போராடக்கூடாதான்னு கேட்டா, இல்ல இல்ல அவரை தீவிரமா நாங்க தான் எதிர்ப்போன்றான். சரி, தீவிரமா எதிர், எங்க கூட சேர்ந்து எதிரு.
<laughs> கரெக்ட்.
அந்த மாதிரி இவர்களே வந்து மக்களுக்கு கொஞ்சம் இந்த சலிப்புத்தன்மை வந்துடக்கூடாது, நம்பிக்கை. இப்போ இந்த நீட்டை பத்தியான ஒரு உதாரணம் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அது மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த இந்த ரிவிஷனை பத்தி முழுக்க சண்டை போடுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மக்களுக்காக, மக்களின் நலன் நலனுக்காக, நீங்க ஜனநாயகத்தை வந்து இது பண்ணணும், மக்களாட்சி இருக்கணும்ன்றதுக்காக நீங்க வந்து அது அதுக்காக உரிமை குரல் எழுப்புறீங்க.
ஆமாமா. ம். ம். கரெக்ட்.
இன்டைரக்டா என்ன ஆகுதுன்னா, அப்ப உங்களுக்கு இவிஎம் மேல நம்பிக்கை வந்துதான் அதை நீங்க பண்றீங்கன்னு ஆயிடுது இல்லையா?
ஆமா, ஆமா. கரெக்ட்.
அவ்வளவுதான், அதுதான் விஷயம் உங்களுக்கு. அது அதையும் செய்யுங்க, இதையும் செய்வோம்.
ம்.
நம்ம போட்டு எஸ்ஐஆர் வந்து நம்ம வந்து இதுதான் வந்து விஷயம், இதுதான் செய்யறான்னு சொல்லிட்டு ஏன் செய்யறான்றதையும் சொல்லிடும்.
ம். உண்ம.
ஏன்னா நான் நிறைய பேர் சொன்னாங்க, அப்படின்னா பிஜேபி வந்து அண்ணாமலைக்கு ஓட்டு மிஷினை திருவி அண்ணாமலையை ஜெயிக்க வச்சிருக்கலாமே, அண்ணாமலை வந்து டிஎம்கே ஈக்குவலா கொண்டு வந்திருக்கலாமே.
ம், ம். ம்.
நம்பணுமே, மக்கள் நம்பணுமே.
கரெக்ட். மக்கள் நம்பணும்ல. மக்கள் நம்புவாங்க இல்லையா?
நீங்க அதனால நீங்க அதனாலதானே போய் ரஜினி கட்சியில சேர்றதுக்காக அண்ணாமலை அங்கிருந்து கூட்டிட்டு வந்து ஏ கலை அலங்காரம்னு சொல்லி வந்தீங்க.
ம். ம், ம்.
அவர் வந்து நான் இது என்னுடைய ஹெல்த் ப்ராப்ளம் வருது, நான் வரமாட்டேன் அப்படின்னு தான் வந்து சரி நீ அங்கிருந்து வந்துதான் வந்துட்ட கர்நாடகால இருந்து, அப்படியே வா, எங்க வீட்டுல வந்து எங்க இதுல தலைவர் பதவி தரோம்னு சொல்லி அண்ணாமலை வச்சிருந்தாங்க.
ம், ம்.
அப்போ நீ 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 அதை திருவணும்னா இப்போ அஹ் விஜய் அவர்களுடைய கட்சிக்கு இவ்வளவு எதுக்கு வந்து மீடியால வந்து பில்டப்ப கொடுக்குறாங்க, தேவையில்லாத வந்து விவாத நிகழ்ச்சியில எதுக்கு கூப்பிடுறாங்க?
கரெக்ட்.
சதவீத இதுலதான் நீ கூப்பிடணும்னா யாரை கூப்பிடணும்?
உண்ம.
அவர்களை நீ கூப்பிடுறது இல்லையே.
கரெக்ட்.
இன்னைக்கு ஆரம்பிச்சு booth agent லெவல்ல என்ன செய்யணும் என்னன்னே தெரியாம தாங்க இது வந்து பாட்டை சொல்லி அவர் அந்த பாட்டிலேயே வந்து குடிசை இல்லா ஊருக்குள்ள சேரி இல்லா ஊருக்குள்ள பாடினார் பாத்தீங்களா அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் ஒரு கொள்கையால கொண்டு வந்து டிவி விவாத நிகழ்ச்சியில கொண்டு வர்றீங்கன்னா என்ன பண்றீங்கன்னா நீங்க அந்த அந்த சுற்றுப்புற சூழலை உருவாக்குறீங்க, அந்த என்விரான்மெண்ட்டை உருவாக்கிட்டு இப்ப விஜய் நாளைக்கு ஒரு பத்து இடத்துல ஜெயிச்சாருன்னா நம்மளாம் ஆச்சரியமே பட முடியாது.
ம். <laughs> ம். ஒரு நேரட்டிவ் செட் பண்ண கரெக்ட். ம்.
ஏன்னா இவங்க கொடுத்த பில்டப் அப்படி.
கரெக்ட். உண்மதான், உண்மதான்.
உண்மதான்.
அப்போ திருப்பி திருப்பி என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்கெல்லாம் இப்போ தமிழ் தேசியம் பேசுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க பேசுறதுக்கு கேட்க நல்லா இருக்கும், ஆனா ஜெயிக்க மாட்டாங்கன்றவாங்க. அப்ப நம்ம மைண்ட்லயே என்ன ஆகும்னா தோல்விக்கு தயாராயிடும்.
கரெக்ட்டா, கரெக்ட்.
அந்த சூழ்நிலையை உருவாக்குற வேலையை தான் வந்து இந்த எஸ்ஐஆர் வழியாக பண்றாங்க. நம்ம முழுக்க முழுக்க இவிஎம் பத்தி இவங்க கேட்கட்டும் வரட்டும், எங்களுக்கு பேப்பர்ல வச்சா என்ன பிரச்சனை, நான் வந்து எடுத்துட்டு போய் இந்த இதான் நானு இதான் இதுன்னு சொல்லி நான் பண்ணிப்பேன் சிஸ்டம். இல்ல உனக்கு அதுலதான் நம்பிக்கை இருக்குன்னா நீ process வந்து முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கணும்.
ஆமா.
நீ எல்லா நான்கு முனை தாக்குதல் மாதிரி ஒரு ஒரு இதுல மட்டும் நம்ம பார்த்து இதை மட்டும் போராடிட்டு போகணும்னா இந்த பக்கம் போயிடும். இந்த பக்கத்தை மட்டும் இவிஎம் மட்டுமே பேசிட்டு இருந்தோம்னா எஸ்ஐஆர்ல வச்சு நம்மள முடிச்சிருவாங்க இதுல.
<unintelligible> ஆமா. சோ அவங்க அவங்க வந்து டெவலப் ஆயிட்டே இருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
அதனால
<chuckles> புதுசு புதுசா எப்படி இத வந்து target பண்ணி காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு இல்லையா?
எது நம்மள ஆமா நம்ம இது அவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்குங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கு.
ஈசியா இல்ல. <laughs>
ஆமா, ஏன்னா அவன் டீல் பண்ணவெல்லாம் சுலபமா முடிச்சுட்டு போனவன்.
ம், ம். ஆமா.
அதே மாதிரி இந்த மாற்றி மாற்றி அரசர்களும் அவர்களுடைய ஆட்சி முறையும் மாறி மாறி பழக்கப்பட்டு போனவர்கள்.
ஆமா. ம், ம். கரெக்ட்டா.
நம்மால நீ பீரங்கில கண்டி வச்சு என்ன துக்குநூறா சுட்டாலும் நான் விட்டு தரமாட்டேன் உரிமையன்னு நின்னுவேன்.
ஆமா.
அதுல கொஞ்சமாவது நம்மளுக்கெல்லாம் இருக்கும் தானே. அப்போ அது அது அதான் அவனுக்கு புரியல, என்னடா எவ்வளவு அடிச்சாலும் திருப்பி திருப்பி அடிக்கிறானுங்க அப்படின்றது அவனுக்கு கொஞ்சம் சவாலா தான் இருக்கு.
ஆமா. <laughs>
அந்த சவாலை வந்து அவர்கள் நம்ம மூலமாவே எப்பயுமே இவர்கள் ஜெயிச்சது நேருக்கு நேர் போர் செய்து தமிழர்களை என்றுமே வீழ்த்தினது கிடையாது. எல்லா முறையுமே வந்து துரோகமும் வந்து திசை திருப்பலும் அந்த மாதிரிதான்.
ம்.
அதை வந்து ஆளாளுக்கான நம்மளுடைய இந்த வேலைப்பாடுகள் மூலமாக முழுக்க முழுக்க வந்து நம்ம எப்படி கொண்டு போய் அதை மக்களிடம் சேர்க்கிறோம்.
ஆமா.
அது வந்து இப்போ நான் என்னுடைய காணொலி எல்லாம் பேசுறது அதுதான். இந்த காணொலியை பகிரணும்லாம் ஒரு அவசியமும் கிடையாது.
ம், ம், ம்.
ஏற்கனவே மூஞ்சி தெரிஞ்சு பல பிரச்சனைகள், அது வேண்டாம்.
இருக்கு. <laughs> கரெக்ட். <laughs>
நீங்க எடுத்து நீங்க யோசிங்க.
ம், ம்.
சொன்னதுல இவ்வளவு நேரம் பேசுனதுல இதெல்லாம் கரெக்ட் தானே, இது இது ஏன் செய்யறான்னு நீங்களும் யோசிங்க. நீங்களும் என்ன அளவு அறிவுள்ளவர் தான், நீங்களும் என்ன ஒரு உங்களுக்கு இதுக்கு மேல ஒரு ஆதங்கம் இருக்கிறதுனாலதான் இந்த காணொலி ஏதோ ஒரு வழியில பார்த்துருக்கீங்க.
ஆமா. ம், ம். கரெக்ட்.
உங்களுக்கு என்ன விட சிந்திக்கிற திறமை இருக்கும், இந்த சங்கரை விட வந்து புலமை இருக்கும் உங்களுக்கு. அதை வந்து எப்படி உபயோகிக்கலாம்னு பாருங்க. நீங்க வந்து நமக்குள்ள பேசி ஒரு சமுதாய மக்களிடம் தான் நான் வந்து பேசி அதை ஒரு வீர உரையாற்றுவேன்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க சின்ன குரூப்ல ஃபேமிலின்னு ஒரு குரூப் வச்சிருப்பீங்க வாட்ஸ்அப்ல.
ம். ஆமா. அதுல தெரியப்படுத்துனாலே போதும் இல்லையா?
அந்த வாட்ஸ் அந்த வாட்ஸ்அப்ல பேசுங்க.
ஆமா. கரெக்ட்.
இதெல்லாம் பண்றானுங்களேப்பா, நம்ம மூணு நாள் நம்ம மூணு நாள் நீ வீட்டுல இல்லைன்னா உன் ஓட்டு போயிடும்பா. ஏன்பா போயிடும்னா இந்த மாதிரி திட்டமிடுறப்பா, நீ வந்து ஆரம்ப காலத்துல இருந்து இதே திராவிட கட்சிகளுக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் மட்டுமே ஓட்டு போட்டு வரப்பா, நீ காங்கிரஸும் பிஜேபிக்கும் வந்து ஓட்டு போடலப்பா, நீ திமுகவே இருக்கலாம், காங்கிரஸ்னா ஓட்டு போடாத சில பேர் இருக்காங்க.
ம். ஆமா. உண்மதான், உண்மதான்.
கூட்டணி அப்போ வந்து அதெல்லாம் அவங்ககிட்ட டேட்டா இருக்குப்பா, அதனால உன்னை வந்து எடுப்பான்ப்பா, நீ இல்லைன்னா எடுப்பான்ப்பா, இது இதுக்காக தான் இது வரான்.
கரெக்ட்டு. ம்.
இப்போதைக்கு இப்போதைக்கு நீங்க இதுக்கான சொல்யூஷன் கேட்டீங்கன்னா ஒத்தி வை,
ம். அவ்வளோதான். அது ஒண்ணு தான்.
இது முடியட்டும், இப்ப என்ன அவசரம், இவ்வளோ நாள் அனலைஸ் பண்ணலையா இவரு?
ம், ம். <laughs> ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி ஏதோ அஞ்சு தான் அது கடைசியா பண்ணாங்க போல.
ஆமா.
இந்த ரெகுலரா நடக்கிறது நடந்துதாங்க வருது, நடந்துதான் இருக்கு.
ம், ம். ரெகுலர் ஆ ரெகுலர் process நடந்துட்டு இருக்கு. அது ரெகுலர் பண்ணியிருக்காங்க. அ ரெகுலரா பண்ணியிருக்காங்க.
ஆமா.
இது வந்து ரொம்ப என்ன சொல்றதுன்னா, ஃபுல்லா இப்ப எப்படின்னா ஃபுல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற மாரி ஒரு அது கிளியரா தெரியல. ஒரு மாரி ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்றாங்களா? நீங்க இன்னொரு விஷயம் நான் கேட்கணும்னு நெனச்சேன். இப்ப விஜய் ஒரு காணொளி வெளி வெளியிட்டாரு இல்லையா?
ம்.
விஜய் சொல்றப்ப க கண்டிப்பா மக்கள் நெறைய பேர் பார்க்க தான் செய்வாங்க இல்லையா? ஆனா அந்த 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 வே ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்குல்ல.
ஆமா.
அது வந்து அவரு அவர் மக் அவரு கட்சிகள கட்சிக்காரங்களுக்கு மட்டும் சொன்ன மாரி தான் சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. இது வந்து கட்சிக்காரன் தாண்டி ஒவ்வொரு தமிழர்களுக்குமே லைக் இங்க தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொரு தமிழருக்குமானது இல்லையா? ஏன் அந்த பொதுமையா திங்க் பண்ணாம அவர் வந்து கட்சின்ற மாரி தான் அத சொன்னாரு. என் கட்சிக்காரங்கலாம் போய் பாருங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அதுவும் வந்து அத அதுல என்ன தப் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றத வந்து ரொம்ப டீட்டெயிலா சொன்னாரு. ஆனா அத வந்து மக்களுடைய உரிமை மறுக்கப்படுறத அவர் சொல்லல. இத வந்து மிஸ் பண்றாதீங்க. ஏதோ ஏதோ அவங்க வந்து ஏதோ ஒரு சதி இருக்கு அதுல. நீங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டுங்க. நம்ம எல்லாம் ஓட்டு மிஸ் ஆயிரும். அந்த மாரி தான் அவருடைய க கம்யூனிகேஷன் இருந்துச்சு. அத பார்க்க ஒரு தலைவரா ஏன் எந்த அளவுக்கு திங்க் பண்றாரு அவரு அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா எனக்கு தோணுச்சு எனக்கு.
ஆமா. ஆமா. அது உண்மையிலேயே வந்து நீங்க வந்து இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, ட்ரெயின்ல யாரோ ஒருத்தன் வந்து ஒரு திருடன் இருக்கான்னு வச்சுங்களேன்.
ம்.
நீங்க வந்து உண்மையிலேயே வந்து அவன் திருடன் வந்து மக்களிடமோ உங்க கூட பயணிக்கிறவனுக்கும் வந்து பாதிப்பை ஏற்படுத்திடக் கூடாது அப்படின்னா வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, திருடன் திருடன்னு கத்துவீங்க.
கத்துவாங்க. ஆமா. <laughs> கரெக்ட்டு.
ஓரளவுக்கு சுயநலம் மிக்க எல்லாருமே கொஞ்சம் சுயநலம் மிக்கதான். கொஞ்சம் நம்ம நகையை புடிச்சுக்கிட்டு நம்மளும் கத்துவோம், திருடன் திருடன்னு கத்துவோம்.
கரெக்ட். ம்.
எவன் ஒருத்தன் திருடன் திருடன்னு கத்தாம நகையை மட்டும் பாத்துக்குங்கடா, எனக்கு தெரியும் திருடன் வந்திருக்கான்னா அவனுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு தான் அர்த்தம். என்ன செய்ய போறாங்கன்னு இன்ஃபர்மேஷன் இருக்கு.
<laughs> ம். புரியுது.
அவன் சொல்றான், டேய் போற போக்குல நம்மளையும் முடிச்சு விட்டு போறாங்கடா நம்மள அப்படின்ற மாதிரி.
<chuckles>
அவர் வந்து அவங்களுடைய புதுசா ஆரம்பிச்சிருக்க கட்சி இல்லையா, அப்போ அவங்களுக்கு அந்த அந்த ஃபார்ம் என்னன்னா ஃபார்ம்னா என்னன்னு தெரியணும், பூத் ஏஜென்டோட வேலை என்னன்னு தெரியணும்.
ம், ம். ம்.
இதெல்லாம் வந்து அவர்களுக்கு சொல்லி கொடுத்து அவர்களுக்கு வந்து அதை கொண்டு வர்றதுக்கு என்னதான் குதிரையை கூட்டிட்டு போய் தண்ணி பக்கத்துல வச்சாலும் குதிரை தான் தண்ணி குடிக்கணும்.
குடிக்கணும். ஆமா. அதான் குடிக்கணும். கரெக்ட். ஆமா.
நீங்க அப்போ வந்து என்னதான் உங்களுக்கு மீடியா பலமும் அதுவும் இதுவும் கொடுத்து உங்களுக்கு எல்லாத்தையும் திருப்பி வைக்க தயாரா இருந்தாலும் அதுக்கான உங்களுடைய வேலைப்பாடுகளும் வந்து செய்யணும் தானே.
<chuckles>
இதை வந்து இது இது நம்ம செய்யும்போது வந்து சில பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப ஒரு மெச்சூரிட்டி இல்லாம என்ன செய்யறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம நான் நான் கூட இப்ப யார் சார்பா எனக்கு பேசுறேன்னு தெரியல, நான் யார் சார்பா பேசுறேன்னு கமெண்ட்ஸ்ல பார்த்தா தான் தெரியும்.
கரெக்ட். <laughs>